ஒரு மோர் குழம்பு செஞ்சிடலாம். இந்த மோர் குழம்புக்கு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஜீரகம் வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன். மிளகா போடணும். மிளகா போடுறது வந்து விட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு தாளிக்கிறோம். தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்கேன். இதுக்கு கொஞ்சம் ஈராங்கி நறுக்கி போட்டிருக்கு.
இது கூட ரெண்டு.
வத்தல் மிளகாவும் கிள்ளி போட்டிருக்கேன். அடுத்து வந்து கருவேப்பிலும் போட்டுடலாம். போட்டு செவக்க வறுத்த உடனே நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் ஊற்றிடணும். ஜீரகம், தேங்காய், பூண்டு, ரெண்டு மிளகா இவ்வளோ தான் இதில் போட்டிருக்கு. இதை போட்டு அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விட்டுறணும். அடுத்து வந்து இந்த மோரை வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். மோருனா தயிர் தான். தயிரை வந்து அடித்து வச்சுருக்கு. அதில் எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் ஒன்றும் ஊற்றலை. இந்த முதல்ல இருக்கக்கூடிய தண்ணி மட்டுமே தான். இன்னும் நம்ம வந்து ப ஆப்பை வச்சு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த மோர் குழம்பு கொதிச்சிடாமல் பார்த்துட்டே இருக்கணும். அதுக்கிடையில் நம்ம இந்த ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து முறை கட்டி வந்த உடனே இந்த மோர் குழம்பை தூக்கி நம்ம அந்த பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடணும். உடனே நம்ம வந்து மூட வேண்டாம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து மூடிக்கலாம். அது வேறு சூடு போட்டும். இல்லை அப்படின்னா இந்த மோர் வந்து திரஞ்சிரும். நல்லா புளிச்ச மோராக தான் எடுத்திருக்கேன். இந்த மோர் குழம்புக்கு ஒரு ஸ்பூன் அரிசி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு இது மாதிரி கூட சேர்த்துக்கலாம். சேர்க்கையில் வந்து இன்னும் அந்த குழம்பு வந்து கட்டியாக இருக்கும். ஆனால் இது சேர்க்கும்போது என்ன அப்படின்னா நம்ம அந்த மோர் குழம்புங்கிற அந்த வாசனையே இல்லாமல் இருக்கும். அந்த மோர் குழம்பு வாசனை வரணுங்கிறதுக்காண்டி தான் நம்ம வந்து ஜீரகம், இந்த பூண்டு, மிளகா, தேங்காய் இதோடு வந்து நிப்பாட்டியாச்சு. இது மாதிரி ஒரு தடவை மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள்.